வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நான் வந்து இலங்கைக்கு வந்து ரெண்டாவது நாள் ஆகுது. மாமியார் வீட்டில் இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா என் மனைவி செஞ்சது கைக்குத்தல் அரிசி சோறு, அது கூட வந்து மரவள்ளி கிழங்கு உருளைக்கிழங்கு போட்டு அவிச்ச கறி, அது கூட வந்து வாழைக்காயை இப்போ அவிச்சி அது கூட செஞ்ச சம்பல், மீன் குழம்பு, அது கூட வந்து மீன் வறுவல். இது வந்து பார்த்திங்கன்னா இலங்கையில் வந்து ஒரு ஸ்பெஷல் இது எப்போவுமே. ஏன்னா வந்து லஞ்சு வந்து இவங்க வந்து ஒரு வித்தியாசமாகவே இருக்கும். நம்ம வந்து எங்கேயும் இதை பார்த்துருக்க முடியாது. இது ஒரு நாள் மட்டும் இல்லை, அவங்க தினமும் செய்வாங்க. இது கூட எப்போவுமே வந்து ஒரு கறி, அது கூட ஒரு நான்வெஜ்ஜு, அது கூட ஒரு பொரியல், அது கூட ஒரு சம்பல், அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு துவையல், இந்த மாதிரி எப்பவுமே செஞ்சுட்டே இருப்பாங்க. இது வந்து டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வேறு லெவல் தான் இருக்கும். வணக்கம் நண்பர்களே, திரும்பவும் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறது ரொம்ப மகிழ்ச்சி. நான் ஊருக்கு வந்து எட்டு நாள் ஆயிடுச்சு. இந்த எட்டு நாளில் பார்த்தீங்கன்னா என்னோடய வெயிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வந்து கூடிடுச்சு. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா என்னோடய மனைவியோட சமையல் தான். இந்த மாதிரி சமையலெல்லாம் எனக்கு வந்து துபாயில் கிடைக்காது, ரொம்பவே ரேர் தான். அப்படி கிடைக்கணும்னா நான் தான் சமைச்சு சாப்பிட்டா தான் உண்டு. இன்றைக்கி வந்து லஞ்சு பார்த்திங்கன்னா பொன்னி அரிசி சோறு, அது கூடவே உருளைக்கிழங்கு, லீக்ஸ், கேரட் போட்ட குழம்பு, அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பால் ஊற்றி கடைஞ்ச கத்திரிக்காய் கடைஞ்சல், உப்பு போட்டு வறுத்த பச்சை மிளகா, அது கூடவே பார்த்திங்கன்னா நாட்டு கெளுத்தி மீன், பாறை மீன், மத்தி மீன் வறுவல். உண்மையிலேயே வந்து சாப்பாடோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. வணக்கம் நண்பர்களே. நான் துபாயிலேருந்து இலங்கை வரும்போது எப்போவுமே வந்து என்னோடய மனைவி என்கிட்ட கேட்குறது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆம்பூர் சிக்கன் பிரியாணி. நான் அது வந்து தம் போட்டு செய்வேன். இலங்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து கொத்தமல்லி புதினா வந்து எப்பவுமே கிடைக்காது. ஏன்னா அது நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன், இது வரைக்கும் எனக்கு கிடைச்சதே இல்லை. ஆனாலும் அது இல்லாமல் நான் வந்து சில மசாலாக்களை சேர்த்து அது கூட வந்து நல்லா தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து வந்து நான் வந்து எப்பவுமே வந்து பிரியாணி செய்வேன். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து ரொம்பவே ஸ்பெஷல். இது கூட வந்து நம்ம ரெண்டு முட்டை, இது கூட வந்து வெங்காயம் பச்சடி வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வந்து எப்பவுமே வேறு லெவலில் இருக்கும்.
வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திப்பது வந்து மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி லஞ்சு வந்து பார்த்திங்கன்னா கைக்குத்தல் அரிசி சோறு, அது கூடவே வந்து பாறை மீன் உளுவ மீன் போட்டு வச்ச காரசாரமான மீன் குழம்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் விட்டு அவிச்ச பருப்பு, அது கூடவே வந்து வல்லாரக்கீரை சம்பல். இந்த வல்லாரக்கீரை சம்பல் வந்து பார்த்திங்கன்னா பச்சை வல்லாரை, அது கூட வந்து தேங்காய் துருவல், பச்சை மிளகா, உப்பு, லெமன் வச்சு நான் அது அதை மட்டும் தான் வச்சு செய்வாங்க. அது டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் விட்டு அவிச்ச கத்திரிக்காய் தொக்கு, அப்புறம் வந்து பாறை மீன் வறுவல். இந்த பாறை மீன் வறுவல் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மேக்ஸிமம் வந்து மசாலா போட மாட்டாங்க. வெறும் உப்பு மஞ்சள் போட்டு அவிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அது வறுப்பாங்க. அது ஒரு டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து வேறு லெவலாக இருக்கும். இன்றைக்கி லஞ்சு வந்து வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே.